என் செல்ல குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் நம்பிக்கையோடு என் கையை தொட்ட என் பிள்ளை, நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் கைகளில் ஒன்று கிடைக்கப் பெறுவாய். இது உன்னுடைய நம்பிக்கையோ அல்லது இந்த வராகி என்னுடைய நம்பிக்கையோ, இன்று உனக்கு இது நடக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நான் முழுமையாக கொடுத்துவிட வேண்டும் என்ற முடிவு எடுத்த பிறகு அதை இன்று தடுத்து நிறுத்த யார் வந்துவிடப் போகின்றார்கள்? என் குழந்தையே, நமக்கான ஒரு விஷயம் நம்மை வந்து சேர வேண்டும். நமக்கான ஒரு உண்மை எப்பொழுதும் நம்மிடம் இருக்க வேண்டும். எப்பொழுதும் யாரிடத்திலும் எதையும் மறைத்து விட்டோம் என்ற ஒரு குற்ற உணர்ச்சி ஒருபோதும் உனக்குள் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு முறை ஒரு குற்ற உணர்ச்சி உனக்குள் வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு காலம் முழுமைக்கும் என் பிள்ளையால் அதிலிருந்து மீண்டு வரவே முடியாது. அதனால்தான் எப்பொழுதும் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், எந்த இடத்திலும் பொய்யை சொல்லி அந்த பொய்யை மறைப்பதற்கு மேலும் மேலும் பொய்களை சொல்லி நீ நிம்மதி இல்லாமல் இருப்பதை விட ஆரம்பத்திலேயே உண்மையை சொல்லி வருகின்ற பிரச்சனை எதுவென்றாலும் பரவாயில்லை என்று சொல்லி அதனை நீ எதிர்கொண்டு விட வேண்டும் என்றுதான் நான் ஒவ்வொரு முறையிலும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நின்று உன்னை பதம் பார்க்க நினைக்கும் பொழுதில் நீ உண்மையாக இருந்த நமக்கு ஏன் என்று யோசிப்பாயல்லவா? அதுதான் உண்மை. என்ன தெரியுமா? உண்மையாக நேர்மையாக இருப்பவனுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே சோதனைகள் சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாம் அதிகமாக வந்து முடியும் பொழுது அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷம் அவர்களுக்கு நிலைத்திருக்கும். சந்தோஷம் என்ற ஒரு வார்த்தை தான் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் காலம் முழுமைக்கும் நிலைத்து நிற்கும். அதனால் இப்பொழுது துன்பங்களை தெய்வம் அதிகமாக கொடுப்பதற்கு காரணமே உன்னை விரைவாக இது போன்ற நிலையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். கர்ம வினைகள் எப்படி இருந்தாலும் ஒருவரின் வாழ்க்கையில் வந்து அவர்களை சோதிக்கத்தான் செய்யும். அந்த சோதனைகளை ஆரம்பத்திலேயே உனக்கு கொடுத்துவிட்டு உன்னை நல்வழிப்படுத்த தெய்வம் நினைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரத்தை உருவாக்கி தெய்வம் இதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நினைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல அடியெடுத்து வைத்துப்பார். தெய்வம் உன் அருகில் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரம் என் குழந்தை, நாம் என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கின்றோம், எந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கிறோம் என்பதனை எல்லாம் யோசித்து ஒரு முறை தெய்வம் நமக்கு துணை இருக்கும் என்று நினைத்து பார். நிச்சயமாக தெய்வத்தினுடைய அன்பினால் நீ அடைந்ததும் தெய்வத்தினுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கப் போவதும் என்னவென்று புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலும் அந்த இடத்தில் உன்னுடைய நம்பிக்கைக்கு பலனுண்டு. அந்த இடத்தில் தெய்வம் நிச்சயமாக உன்னை காத்து நிற்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்து விட்டது, ஆனால் இனிமேல் எந்த ஒரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கப் போவது கிடையாது என்று சொல்லிவிட முடியாது. என் பிள்ளையே, ஒரு முறை பட்டதற்கு பிறகு மீண்டும் அதற்குள் சிக்கிவிடாமல் நீதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஒரு அனுபவம் நமக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்றால் நீ கவனமாக இருக்க வேண்டும். மீண்டும் இதற்குள் நீ சிக்கிவிடக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவது போல ஒரு சந்தோஷம் இனி ஒரு நாளும் உனக்கு கிடைத்து விடுவதில்லை. இனி உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ தெளிவாக உணர்ந்திட வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் நீ நம்பிக்கையோடு பெற்றிட வேண்டும். எது எப்பொழுது எந்த நேரம் உனக்கு நடக்க வேண்டுமோ அது அப்பொழுது அந்த நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறி உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையில் கனவுகள் இருக்கும். எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையை நாம் அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும் என்ற சிந்தனை இருக்கும். ஆனால் அது அனைவருக்கும் சாத்தியமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் முடியுமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் சில நேரங்களில் இவை அத்தனை விஷயங்களும் ஒரு சிலருக்கு சாத்தியமானதாக மாறும். அப்படி மாறும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களை நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து நல்வழிக்கு அழைத்து வரும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் யாருக்கு நடக்கும் தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியம் யார் வாழ்க்கையில் நிலைக்கும் தெரியுமா?
எந்த ஒரு பிள்ளை இறை நம்பிக்கை கொண்டு தெய்வத்தின் மீது அதிக பற்று கொண்டு தெய்வம் நம்மை காக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்ததோ, எந்த ஒரு குழந்தை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தன்னுடைய வாழ்க்கையை காக்க முன் வந்து நின்றதோ, அந்த பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த மாற்றத்தை அடைந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த பிள்ளைக்கு எதுவென்றாலும் விரைவாக வந்து சேரும். அந்த பிள்ளை தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதித்து காட்டும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, உன்னை தேடியும் உனக்காகவும் யாருமே வரவில்லை என்று நீ நினைக்கின்ற இடத்தில் நின்று இந்த வராகி உனக்கு கை கொடுத்து உதவி இருக்கின்ற நாட்கள் பல. அதனால் எதுவுமே நமக்கு நடக்கவில்லை என்றோ கிடைக்கவில்லை என்றோ பதறிவிடாதே. நடக்கக்கூடிய நேரம், கிடைக்கக்கூடிய நேரம் நிச்சயமாக எல்லாமும் உனக்கு சரியாக நடக்கும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ விலகி இருக்க வேண்டிய ஐந்து விதமான நபர்கள் யார் என்று நான் உனக்கு சொல்கின்றேன். இவர்களை கண்டால் ஒருபோதும் என் பிள்ளை நீ இவர்களை தொடர்ந்து செல்லாதே. நிச்சயமாக உடனடியாக இவர்களை விட்டு நீ விலகி விடுவது உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. என் குழந்தையே, எவ்வளவுதான் சூழ்நிலைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் வாழ்க்கையில் இன்னல்கள் இருந்தாலும், யாருடைய உதவி நமக்கு தேவை இருந்தாலும், எப்பொழுதுமே ஒரு முறை நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை மீண்டும் நீ தேடிச் செல்லவே கூடாது. என் குழந்தையே, இரண்டாவது, மற்றவர்கள் மத்தியில் நம்மை அவமானப்படுத்தியவர்களை ஒருபோதும் நீ மீண்டும் தேடிச் செல்லாதே. நல்லவர்கள் போல பேசிக்கொண்டிருப்பவர்கள் சட்டென்று ஒரு நொடியில் ஏதோ ஒரு காரணத்திற்காக அல்லது காரணமே இல்லாமல் உன் மீது கோபப்படுகிறார் என்றால் மீண்டும் அவரை நீ தேடிச் செல்லாதே. என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதும் யாரையும் தேடிச் செல்லாமல் இருந்தாலே நமக்கு கஷ்டங்கள் என்பதே இருக்காது. அதுபோல என் குழந்தையே, நட்பு என்ற பெயரைச் சொல்லி உன்னை சுரண்டுகின்றவர்களை நீ ஒருபோதும் வாழ்க்கையில் தேடிச் செல்லாதே. ஏனென்றால் நீ ஏமாளியாகிவிட்டாய் என்பதனை புரிந்து கொண்டால் உன்னை அந்த இடத்திலிருந்து மீண்டும் மீண்டும் ஏமாற்றத்தான் இவர்கள் துணிந்து நிற்பார்களே தவிர ஒருபோதும் உன்னை விட்டுவிட நினைக்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வரும் பொழுதும் சரி, அந்த கஷ்டத்தை வேடிக்கை பார்த்து கொண்டு சிரித்தவர்களை நீ மீண்டும் ஒரு பொழுதும் தேடிச் சென்று விடாதே. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கேட்டு ரசிப்பவர்களை ஒரு பொழுதும் என் பிள்ளை தேடிச் செல்லாதே. இந்த வாழ்க்கையில் இப்படிப்பட்ட இந்த மனிதர்களை நீ தேடிச் செல்லாமல் இருந்தாலே ஓரளவிற்கு உன்னுடைய கஷ்டங்கள் எதுவுமே இல்லாமல் எல்லாமும் உன்னை விட்டு சென்றுவிடும். எல்லா பிரச்சனைகளுமே இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் இத்தனை நேரம் எது நடந்தது என்பதனை எல்லாம் மறந்துவிடு. இனிமேல் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதில் மட்டும் சிந்தனை செய். யாரையுமே நாம் காயப்படுத்தினோமானால் நிம்மதியான தூக்கம் நமக்கு வந்து விடாது. தேவையில்லாமல் எப்பொழுதும் மற்றவர்களை திட்டிவிடாமல் உனக்குள்ளேயே நீ என்னவென்று சொல்லிப்பார். வார்த்தையால் ஒருவரையும் நாம் கொன்றுவிடக்கூடாது. ஏனென்றால் அதை செய்தோமானால் நம்முடைய நிம்மதிதான் நமக்கு இல்லாமல் போகும். எப்பொழுதுமே ஒருவரை தவறாக நாம் நினைத்து விட்டோமானால் அதற்காக வருத்தப்பட வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக உண்டு. உன்னை யார் நம்புகிறார்களோ அவர்களை பற்றி அடுத்தவர்களிடம் ஒருபோதும் பேசிவிடாதே. அது அவர்களுக்கு தெரிந்தால் ஒருபோதும் அதனை தாங்கிக் கொள்ளவே மாட்டார்கள். நீ அவர்களிடத்தில் இருந்தாலும் இதுதானே உண்மை. அதனால் இதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அதனால் உன் மீது நம்பிக்கை வைத்து ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்கிறார் என்றால் எக்காரணத்தை கொண்டும் அதை இன்னொருவரிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளாதே. யாரையும் அவ்வளவு எளிதாக இவர்கள் இப்படித்தான் இவர்கள் அப்படித்தான் என்று தீர்மானித்து விடக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்குமான உலகமும் இங்கு வேறு வேறு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரினுடைய சூழ்நிலைகளும் இங்கு வேறு வேறு என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இதையெல்லாம் உணர்ந்து இதையெல்லாம் தெரிந்து இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அத்தனையும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாகவும் நிறைவாகவும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
மனதளவில் தடுமாறாமல் எந்த இடத்திலும் சரியான ஒரு முடிவுகளை கொண்டு இந்த வாழ்க்கையில் உன் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய். உன்னுடைய முடிவுகள் சரியா தவறா என்பது உன்னுடைய வெற்றி உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்திடாத அளவிற்கு எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லதை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதற்காக இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்ததோ, எதற்காக இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் வந்ததோ, அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக வழிநடத்தும். உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கை பேரானந்தப்படுத்தும். என்ன வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து நின்றிருந்தாலும், ஏது வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசித்திருந்தாலும், அந்த இடத்தில் உனக்காக வருகின்ற உன் தெய்வத்தை மட்டும் நீ தவிர்க்காதே. என்னாலும் நமக்கான மாற்றங்கள் நம்மை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக நீ அந்த இடத்தில் உன் வெற்றியை உறுதி செய்யும் வரை நான் உன்னை விட்டு ஒரு நொடிப்பொழுதிலும் விலகிச் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை வாழ வைத்துவிடும். அது ஒன்றே உன்னை நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெறச் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்தது போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும். உன்னுடைய வெற்றிக்கு நான் உறுதியான பிறகு இனி எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் வேறெங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையிலும் நீ வெற்றியை தொடாமல் வேறெங்கும் செல்ல மாட்டாய் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நான் வருகின்ற இந்த நேரம் உனக்காக அத்தனையிலும் மிக பெரிய அளவிலான நம்பிக்கையும் மிக பெரிய அளவிலான சந்தோஷமும் உனக்கு உறுதியாக கிடைக்கும்படி என்றும் என்றென்றும் நான் மன உறுதியோடு உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனத்தெளிவோடும் மன மகிழ்ச்சியோடும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து காட்டினால் அது போதும். அது ஒன்றே உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அந்த இடத்தில் உனக்காக இந்த வராகி வந்து நிற்பாள். நீ கேட்பதை நீ கேட்ட நேரத்தில் நிச்சயமாக உனக்கு கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.